Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வளர்ப்பிறையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம், நினைத்ததை சாதிக்க உதவும் நேரம். நல்லதை நினைப்போம், நல்லதை விதைப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. மனம் தூய்மையோடு நாம் நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் பாசிட்டிவாக நமக்கு வந்து நேர்மறையாக நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரத்தை பற்றி பார்ப்போம். சரிங்களா? எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் பரணி நட்சத்திரத்தில் வருது. இன்னும் ஒரு விசேஷம், ஏன்னா யமதர்ம ராஜாவுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியது இந்த பரணி நட்சத்திரத்தின் அதிதேவதை யமதர்ம ராஜா. அது ரொம்ப விசேஷங்க. புதன்கிழமை பெருமாளுக்குரிய கிழமையில் வருது. அப்போ இந்த சோடச கலை நேரம் அப்படின்னா, சோடச அப்படின்னா பதினாறு, கலை அப்படின்னா திதி. பதினஞ்சு திதி நமக்கு தெரியும். வளர்பிறையில் பதினஞ்சு, தேய்பிறையில் பதினஞ்சு தெரியும். இது இல்லாமல் ரெண்டு திதி எக்ஸ்ட்ரா வரும் பதினாறாவது திதியாக. என்ன அப்படின்னா, இந்த திருப்பம் அமாவாசை முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம ஆரம்பித்து ஒரு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு கலை. எப்படி ஒரு ஓரை ஒரு மணி நேரம் இருக்குதோ அதை மாதிரி இந்த ரெண்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடியது சோடசக்கலை நேரம். அதனால தான் மகான்களும் சித்தர்களும், ஏன்னா இது சித்தர்கள் வாழ்ந்த பூமி, மகான்கள் வாழ்ந்த பூமி, இவங்க எல்லாமே வனவாசத்துக்குள்ளார சென்று அவங்க இறைவனோட ஒன்றி ஐக்கியமாகி இருப்பாங்க. அதனால தான் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்னமும் நிறைய பேர் கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமிலாம் சில கோயிலில் பயங்கர கூட்டமாக வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கிறதனுடைய நோக்கம் இதுதான். அப்போ இந்த சோடச கலை, கலை என்றால் திதி, பதினாறாவதாக வரக்கூடிய சோடச திதி, சோடச பதினாறாவது திதி, இதுதான் இந்த சோடசக்கலை நேரம். இது எப்போ வருது இந்த திருப்பம்? அமாவாசை முடி அமாவாசை முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம ஆரம்பித்து ஒரு மணி நேரம் இருக்குது, ரெண்டு மணி நேரம். சரி, அப்போ இந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த திதி நடக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் இணைஞ்சு நிற்கும் பொழுது இந்த பூமிக்கு வந்து கதிர் இயக்கமானது ரொம்ப வேகமாக வரும். அதுவும் இந்த சித்திரை மாதம் ரொம்ப வேகமாக வரும். ஏன்னா சூரியன் உச்சமாகி இருக்கக்கூடியது அக்னி நட்சத்திரக்குள்ள அவன் சென்று கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் சோடசக்கலை நேரமானது. இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள்லாம் நம்ம அதிகமாக பாதிக்கும். அப்போ இந்த அதிக பாதிப்பில் இருந்து நம்மளை விடுதலை பெறுவதற்காக நம்ம இறையோ இறையாண்மையோடு இறைவனை ஒன்று இருக்கணும். அப்போ நம்ம உடம்புக்குள்ள அதிக ஒரு திடீர்னு ஒரு அதிகமாக, நீங்கள் எப்பயும் பாருங்கள், நல்ல ஜில்லுன்னு ஏசியில் இருந்துட்டு டக்குன்னு வெயிலில் போகணுன்னு, காரில் ஃபுல் ஏசியில் இருந்துட்டு டக்குன்னு வெளியில் போனீங்கன்னு வச்சுக்கிங்க, தலையை வலிக்க ஆரம்பிக்கும். உணர்ந்திருக்கீங்களா எப்பயாவதும்? ஏன் அப்படின்னா திடீர்னு ஒரு தட்பவெப்பநிலை மாற்றமானது நம்ம உடலுக்குள் ஏ நமக்கு ஒரு மாற்றத்தையும் நம்ம மனசுக்கு அறிவுக்கு மூளைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் அந்த சோடசக்கலை நேரமானது நமக்கு திடீர்னு ஒரு மாற்றத்தை அங்கிருந்து கிரகங்களுடைய இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ஆனது, சந்திரன் தான் அந்த சூரியன்லேருந்து ஒளியை வாங்கி பூமிக்கு விடுறாரு. அவரே அங்கே இருட்டாக இருக்கும் பொழுது அந்த கதிர்வீச்சானது நேராக வந்து படும் பொழுது, பூமியை நோக்கி படும் பொழுது, பூமி ஆரம்பிக்கிறதே துளாராசியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ கரெக்டாக ஏழாம் பார்வையாக சூரியன் சந்திரன் பார்க்குறாங்க துளாராசியை, பூமியை. அப்படி இருக்கும் பொழுது அதிக கதிர்வீச்சுகள் வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் வரக்கூடிய பொழுது சில மாற்றங்கள் நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படும். அது ஒரு பெரிய, அதை நம்ம பாதிக்காமல் இருப்பதற்காக தான் நம்ம குளிச்சுட்டு உக்காந்து காட்டன் ட்ரெஸ்ஸை போட்டு தளர்த்தி ரொம்ப டைட்டாக போடாமல் ரொம்ப தளர்வான ஆடையை போட்டு நம்ம இறைவன் பால் நம்ம அன் நம்மள உண்மையான பக்தியோடு நம்ம இருக்கும் பொழுது நம்ம மனசானது மூளையானது இந்த சுவாசத்தை நோக்கி நம்ம வாசியோகத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா, வாசியோகம் கற்றவர்களுக்கு அது பரவாயில்லை. வாசியோகம் தெரியாட்டினாலும் நீங்கள் அப்படியே உட்காந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது இதில் வலது பக்கமாக சுவாசம் போகுதா, இல்லை இடது பக்கமாக சுவாசம் போகுதா, இல்லை வலது போய் இடது வருதா, இடது போய் வலது போகுதா அப்படின்னு நம்ம விரலை வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும். இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலையில் நம்ம இறைவனை வழிபாடு செய்யணும். சரி, அப்போ ஏ அந்த நேரத்தில் இறைவனும் சும்மா இருக்க மாட்டார் இல்லையா? பூமிக்கு இப்படி ஒரு ஆபத்து வரும் பொழுது நம்ம வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் நம்மளை காக்கணும் இல்லையா? அப்போ அந்த தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, பிரம்மா படைத்தவர், காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு, சிவபெருமான். அப்போ இவர்கள் மூவரும் இணைந்து திருமூர்த்திகளாக நமக்கு இந்த பூமியில் வந்து அருள்பாலிக்கக்கூடிய நேரம் இந்த ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சு சொடுக்கு நேரம். அது எவ்வளோ நிமிஷம் இருக்கும், எத்தனை நொடி இருக்கும் அந்த அஞ்சு சொடுக்கு நேரம், அதில் நமக்கு அருள்பாலிப்பாங்க. அப்போ இந்த நேரத்தை நம்ம இந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்ம அந்த அஞ்சு சொடுக்கு நேரம் எதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ இந்த ரெண்டு மணி நேரம் நம்ம இறைவன்கிட்ட உட்காந்து நம்ம அந்த மெடிடேஷன் அந்த தியானத்தில் இருக்கும் பொழுது இறைவனை நினைத்து கொண்டு ஒரு பக்கம் இருக்க நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்ததுன்னா, ஏன்னா இந்த இல்வாழ்க்கைக்குள்ளார எனக்கு நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு என் பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை என் பிள்ளைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எவ்வளவோ இருக்குது இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு சங்கல்பத்தை மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதலை வச்சிங்கன்னா அதுக்கு பேர் சங்கல்பம். அந்த வேண்டுதலை ஒரு பக்கம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் நீங்கள் இந்த மும்மூர்த்திகளை நினைத்து கொண்டு திருமூர்த்திகளை நினைத்து கொண்டு நீங்கள் இது நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு நீங்கள் வேண்டுனீங்கன்னா, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் சொல்லுங்கள். அனைத்து லாங்குவேஜையும் அழிய அனைத்தையும் படைத்த கடவுள் இருக்கிறார், அவருக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க, அவருக்கு அது புரியும். சரியா? அப்போ தூய அன்போடு நீங்கள் இருந்து நீங்கள் அதை சொல்லும் பொழுது கண்டிப்பாக மேலே அஸ்துங்கிற ஒரு தேவதை மேலே போயிட்டுருக்கும் வான்மண்டலத்தில், அது சும்மா போகாது.
ததாஸ்து ததாஸ்து அப்படின்னு சொல்லிகிட்டே போகும். அதுக்கு அது அது சான்ஸ்கிரிட் வார்த்தை. அதுக்கு தமிழாக்கம் என்னன்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. அது அப்படியே சொல்லிக்கிட்டே மேலே போகும் பார்த்தீங்களா? அப்படி போகும் பொழுது நம்ம வேண்டக்கூடியது இந்த அஞ்சு சொடுக்கு நேரத்தில் இறைவனும் அருள் பாலித்து நம்மளும் நல்லதை நினச்சோம் அப்படின்னா, எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னா இறைவன் அப்படியே அவரும் சதாஸ்து அப்படின்ட்டு போயிடுவார். நீங்கள் பெரிய மகான்களுடைய காலில் விழுந்தீங்கன்னா சதாஸ்து அப்படிம்பாங்க. அப் நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது நல்லதான். அதனால தான் அந்த நினைப்பில் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறது என்னென்னா, அந்த நினைவுகள், அந்த எண்ணம் நல்லதாக இருக்கணும். அதுக்கு நமக்கு மூளை நல்லதாக வேலை செய்யணும், பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை மாதிரி எல்லாம் நமக்கு விரத முறைகள், பூஜை முறைகள்லாம் நமக்கு வருது. சரிங்களா? சரி, அப்போ நீங்கள் உட்காந்து வேண்டணும். எப்படி வேண்டணும்? எந்த நேரத்தில் இது வருது? எல்லார் மதத்துக்கும் இது ஓகேவா? எல்லா மதத்துக்கும் இதை வேண்டலாம், எல்லா மதத்தினரும் இதை செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த திருப்பம் வருது அப்படின்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏழு ஐம்பத்தி ரெண்டில் இருந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சோடசக்கலை நேரம். சரிங்களா? சரி, இதில் மத்தியமாக இருக்கக்கூடிய அந்த சோடசக்கலை நேரமானது எட்டு பதினஞ்சிலிருந்து ஒம்பது பதினைந்துக்குள்ளார மட்டுமாவது உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. அப்படி விசேஷமாக இருக்கக்கூடிய நேரம் இந்த புதன்கிழமை காலையில் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் உங்களால் பண்ண முடியுமான்னு பாருங்க. இல்லை பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, எட்டு காலையில் எட்டு பதினஞ்சில் இருந்து ஒம்பது பதினஞ்சு வரைக்கும் மட்டும் அந்த மத்தியமான அந்த நேரத்தில், வளர்பிறை நேரத்தில் நீங்கள் உக்காந்து வழிபாடு செய்யணும். எப்படி அப்படின்னா, இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் வடக்கு நோக்கி உங்கள் பூஜை ரூமில் இடம் இருந்ததுன்னா பூஜை ரூமில் காலைல விளக்கேற்றி வைப்பீங்க. வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வடக்கு நோக்கி கீழே வெறும் தரையில் இல்லாமல் ஒரு தடுக்கு இல்லை ஒரு பேப்பர் இல்லை ஒரு துணி இல்லது ஒரு பலகை வச்சு அது மேலே உட்காந்து வடக்கு நோக்கி தளர்த்திய ஆடைகளை வைத்து தளர்த்தி ஆடை போட்டிருக்கணும். போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் சங்கல்பத்தையும் நினைத்து கொண்டு மும்மூர்த்திகளை நினைத்துக்குங்க. இல்லை குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ ஏதோ ஒன்று, எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த மகான்களை பிடிக்குமோ, எந்த சித்தரை பிடிக்குமோ அந்த சித்தரை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அகத்திய மாமுனிவர் அருளிய ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் அங் உங், ஓம் ஸ்ரீ கிரீம் ஸ்டீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வீடியோவில் வரும். இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யுங்க. இல்லை இது எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ அதை சொல்லி வழிபாடு செய்யுங்க. சரி, இது இந்துக்களுக்கு.
கிறிஸ்துவ முஸ்லீம் அந்த சகோதர சகோதரிகளுக்கு மேற்கு நோக்கி அமர்ந்து கிறிஸ்டினாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பச்சை மெழுகுவர்த்தி வச்சுக்கலாம். ஏன் குறிப்பிட்டு பச்சைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த பச்சை கலர் அப்படின்னு தன்னுள்ளே எல்லாத்தையும் இழுக்கும். புதனுடைய இது அது இழுக்கக்கூடியது, சரியா? அதனால் பச்சை வந்து ஒரு ஒரு உங்களை மனசை வந்து ஒரு இதமாக வைத்திருக்கும் பச்சை. அதனால தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பச்சை கலர் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்ளெக்சிபிள் ஆக்கிக்கலாம். மனசு எதமாக இருக்கும். அந்த கண்ணு பார்க்கும் பொழுது நம்ம மூளைக்கு அதை தெரியப்படுத்தும் அந்த க அந்த கலரை, இல்லையா? அதனால் பச்சை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து நீங்கள் முழங்கால் இட்டு உங்களுக்கு என்ன ஜபம் உங்களுடைய இது பிரகாரம் இருக்கிறதோ அதை கண்டிப்பாக யா கேப்ரியால் அப்படிங்கிற அந்த பச்சை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து உங்களுடைய ஜபத்தை ஆரம்பித்து உங்கள் வேண்டுதலை வைங்க. இஸ்லாமியர்கள் கைகாலெலாம் கழுவிட்டு அன்னைக்கு உங்கள் தொழுகையை ஆரம்பிப்பீங்க. ஆனால் அப்போ நீங்கள் அர்த்தரை பூசிக்கொண்டு வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு நீங்கள் உங்கள் தொழுகையில் உட்காருங்க. ஏன்னா நீங்கள் லுங்கி கட்டியிருப்பீங்க, நிறைய பேர் அந்த தொழுகைக்குன்னு ஒரு ஒயிட் போட்டிருப்பீங்களே, அதை போடணும். போட்டு யா கேப்ரி யா வகாப், சரிங்களா, யா ரஃப்யூ அப்படிங்கிற அந்த ஓதக்கூடிய அந்த தன்மையை, அந்த ஓதக்கூடியதை நீங்கள் உங்கள் அல்லாவிடம் ஒரு சங்கல்பத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது வான் மண்டலத்தில் அது திருமூர்த்திகளாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, இல்லை கௌமாரர்களாக இருந்தாலும், முருகனை வழிபாடு செய்வர்களாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும், அன்னை வேளாங்கண்ணியாக இருந்தாலும் அருள்பாலிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் கண்டிப்பாக ஏழு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் செய்ய முடியுதான்னு பாருங்கள். இல்லையா அந்த மத்தியமான மிடில் பாத் அப்படிங்கிற அந்த எட்டு பதினஞ்சு காலையில் எட்டு பதினஞ்சுலேருந்து ஒம்பது பதினஞ்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளார மத்தியமான அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வழிபாட்டை மேற்கொண்டு உங்கள் நினச்சதை சாதிக்க உதவக்கூடிய நேரத்தில் தூய்மையான அன்போடு தூய்மையான ஒரு பக்தியோடு நீங்கள் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். ஒரு அஞ்சு சோடசக்கலை நேரத்துக்குள்ளார ஒரு நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அந்த ஒரு அஞ்சு சோடசக்கலை இப்படி செஞ்சுக்கிட்டே வாங்கலேன், சரிங்களா? அதே மாதிரி இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் மேற்கு நோக்கி அமரணும், இந்துக்கள் வடக்கு நோக்கி அமரணும். அமர்ந்து நீங்கள் வாசி யோகம் தெரிஞ்சால் சொல் செய்யுங்க, இல்லை அப்படின்னா மூச்சை மட்டும் கவனித்து கொண்டு உங்களுடைய கவனங்கள் எல்லாம் உங்களுடைய வேண்டுதலிலும் நீங்கள் வேண்டக்கூடிய கடவுளின் பேரிலும் மந்திரத்தில் இதில் மூமிலும் மும்மூர்த்திகள் மாதிரி இதை மூணையும் உங்களுடைய மனசுக்குள்ளேயும் அறிவுக்குள்ளேயும் இந்த ஓட்டம் இருக்கணும். வேறு எந்த ஓட்டமும் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணத்தை நினைங்க, நல்ல விதையை விதைங்க. கண்டிப்பாக அஞ்சு சோடசக்கலை நேரத்துக்குள்ளார உங்களுக்கு இந்த நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். இறை பக்தியோடு வேண்டுங்கள். அடுத்தது சிறப்பாக இருக்கக்கூடிய அட்சய திருதியை.
எல்லாரும் அதை நம்ம வருஷா வருஷம் எதிர்பார்ப்போம் இல்லையா? அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நன்றி, வணக்கம்.